அவரை நான் பாராட்டுகிறேன். இங்கே மதங்களை பற்றி பேச்சு வந்தது. நான் ஒரு கவிதை எழுதினேன். ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது நான் ஒரு கவிதை எழுதினேன். முதல்ல ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ராமர் வந்து அவதாரமா மனிதனான்னு சொல்லுங்கன்னு கேட்டேன். நான் சொல்றது மிக முக்கியமான, இந்த சபையில் எந்த சபையில் எதை சொல்ல வேண்டும் என்றால் தான் அந்த சபையில் அந்த கருத்து நிலைக்கும். இது சொல்ல வேண்டிய சபை. ராமனுக்கு ராமன் பிறந்த இடம் இது, அங்க கோயில் கட்டுறோம்னு சொல்லலாம். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, ராமன் அவதாரமா மனிதனா? அவதாரம் என்றால் மேலிருந்து கீழே இறங்குவது என்று பொருள். கர்ப்பத்தினால் அழுக்குப்படுத்தப்படாதவன் தான் அவதாரம். அவனுக்கு இந்திரியம், கர்ப்பம் என்ற உபகரணங்கள் தேவையில்லை. அவன் வானத்திலிருந்து கீழே இறங்கி வருகிறான். அவன் அவதாரம் என்று சொன்னால் பிறக்காதவனுக்கு ஏன் பிறப்பிடம்? ராம அவதாரம் என்றால் பிறக்காதவனுக்கு எது பிறப்பிடம்? இல்லை. கோசலையின் வயிற்றுதித்தவன் சொல்லுங்க, தசரதனுக்கும் கோசலைக்கும் பிறந்தவன், வயிற்றுதித்தவன். அப்படி என்றால் வயிற்றிலிருந்து வந்தால் அவன் மனிதன். மனிதனுக்கு எதற்கு கோயில்? இந்த ரெண்டு கேள்விக்கும் இதுவரைக்கும் பதில் இல்லை. நானும் ஒரு பொது மனிதனாக, மத நல்லிணக்கம் பேசுகிறவனாக, இந்த மண் மனிதநேய மண் என்று வற்புறுத்துகிறவனாக, நாம் எல்லா மதங்களையும் கடந்து எல்லா மதத்துக்குள்ளும் மனிதர்களை பார்க்கிறோம் என்ற நிலைமையில் உள்ளவனாக நான் சொன்ன இந்த கருத்துக்கு பதில் இல்லை.